ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
இருக்கும். ஐயா நிறைய பாயிண்ட் சொல்லுவாங்க.
ஐயா. அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம், குருவின் திருவடிகளே சரணம். வளம் தரும் வாஸ்து சாஸ்திரம். இந்த வாஸ்து சாஸ்திரத்திற்கு ஏன் வளம் தரும் வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறத கொடுத்தாங்க பாத்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய பூர்வ புண்ணிய கர்ம பலன்களை சுமந்து வந்ததுதான் நம்மளுடைய ஜாதகம் அல்லது ஜனனம். வந்த நமக்கு இந்த இடத்தில் ஒரு ஆப்ஷன்ஸ் மாத்தி தரணும், இந்த பூவுலகோட சேர்த்து நாம வாழணும், நம்மளுக்கு தேவையான இந்த லௌகிக வாழ்க்கைக்கு உண்டான விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த சாஸ்திரத்தில் உண்டு. வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னா வசிப்பிடம். நாம நம்மளுடைய வசிப்பிடத்தை இந்த பூலோகத்திற்கு, இந்த பூமிக்கு ஒத்தவாறு அமைச்சுக்கிறது அப்படிங்கிறதான் இந்த சாஸ்திரம். இதுல நாம வாழ்றோம், நம்மளோட பெட்ஸ் எல்லாமே வளர்த்துறோம், நம்மளுக்கு தேவையான லைஃப் வளரும். நாம வாழும் இல்லத்திற்கும் விருட்சத்திற்கும் சம்பந்தம் உண்டானா நெருங்கிய சம்பந்தம் உண்டு. ஏன் அப்படின்னா இந்த விருட்சங்கள் எல்லாமே நம்மளை பார்த்திருக்கோம், நம்ம மூதாதையர் பார்த்திருக்கோம். தொன்று தொட்டு 100 வருஷம் 1000 வருஷம் இந்த மாதிரி எல்லாம் விருட்சத்திற்கு வயதோட்டங்கள் உண்டு. சோ பழமை மாறாத விஷயம் அப்படிங்கிற கொண்டு வந்தோம் அப்படின்னா புதன் அப்படிங்கிற விருட்சத்திற்கும் அது வந்து கடந்து வந்த பாதையை சொல்றதும் கேது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும். ரைட்டுங்களா? அப்படிப்பட்ட இந்த விருட்சங்கள்ல நன்மை பயக்கிறதும் இருக்கு, நமக்கு சேராது. ஒருத்தருக்கு நல்லா இருக்கிற மரம் இன்னொருத்தருக்கு சேராது. ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு விருட்சம் தாரைகளை நம்ம கொடுத்துருக்கிறோம். நமக்கு மறைவுஸ்தானம் 8, 12 இந்த தாரைகளை நாம நம்ம இடத்தில் சேர்க்கும் பொழுது அதற்குண்டான கெடுபலனை கொடுத்துரும். அப்படி பார்க்கும் பொழுது நம்ம வீட்டில் வசிப்பிடத்தில் என்னென்ன விருட்சங்களை நாம் வளர்த்தலாம், அது நமக்கு என்ன பயன்களை அளிக்கும், இதன் அடிப்படையில பார்க்கிறோம். முதல் விஷயமா ஒவ்வொருத்தர் வீட்டிலும் இருக்க வேண்டியது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா துளசி அப்படிங்கிறது இருக்கணும். இது ஆண்டாளின் அம்சமாக பார்க்கப்படுகிறது, லட்சுமி தேவியின் அம்சம். ஏன் அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் பிறந்ததே அந்த துளசிங்கிற பூந்தோட்டத்தில் இருந்துதான். வேற செடியில அங்க இருக்காது, போனீங்கன்னா தெரியும். அந்த துளசி அப்படிங்கிறது மனித ஜீவகாந்த ஆற்றலுக்கும் இந்த பிரபஞ்ச ஆற்றலுக்கும் நிறைய சக்தி உண்டு. அதிகப்படியான ரேஸ்களை வெளிப்படுத்தும். நம்மளுடைய உள்ளுணர்வையும் எண்ணத்தையும் இந்த பிரபஞ்சத்தோடு நாம வைக்கக்கூடிய வேண்டுதலையும் சரி, நாம ஈர்க்கக்கூடிய விஷயத்தையும் இந்த துளசி அப்படிங்கிறது மிகவும் கனெக்டிவிட்டி பண்ணும். சரிங்களா? இதனுடைய கோ ஃபேமிலிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இது பச்சை துளசி எல்லாத்துக்குமே தெரியும். அதே போல நீல துளசி இருக்கும், கருந்துளசி இருக்கும், அதே போல திருநீற்று பச்சளை. இது எல்லாமே ஒற்றை குடும்பத்தை சேர்ந்த செடிகள், விருட்சங்கள். இதை தாராளமா வீட்டுல வளர்த்தலாம், எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. இதற்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல வளர்த்தக்கூடிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் தடையா கொடுக்கக்கூடியது செம்பருத்தி கொடுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த செம்பருத்தி மரம் அப்படிங்கிறது பாற்கடலை கடையும் பொழுது கிடைத்த கற்பக விருட்சத்தின் ஒரு அங்கம். சரிங்களா? இந்த செம்பருத்திக்கும் இந்த துளசிக்கு என்ன விஷயம் சொன்னமோ அதேதான் செம்பருத்திக்கும் உண்டு. அந்த செம்பருத்தி உங்க வீட்டில் வளர்த்து வந்து உங்களுடைய வழிபாட்டிற்கும் உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறைக்கும் உபயோகப்படுத்தும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் மற்றும் செயல் சிந்தனைகளை இந்த பிரபஞ்ச ஆற்றலோடு, காஸ்மிக் எனர்ஜியோடு இணைக்கிறதுல இந்த செம்பருத்திக்கு மிகவும் ஒரு சக்தி உண்டு. சரிங்களா? இது தாராளமா வளர்த்தலாம். சிகப்பு, மஞ்சள், ஊதா இந்த மாதிரிலாம் கலர் இருக்கு. சிவப்புங்கிறது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, அதை மேக்சிமம் வளர்த்தலாம். அதற்கு அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா நித்திய கல்யாணி. இது சுக்கிரனோட முழு அம்சத்தை கொண்டது. ஏன் அப்படின்னா ஒரு இடுகாட்டிலாம் பாத்தீங்கன்னா மேக்சிமம் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு விருட்சத்தால் மட்டுமே தான் மண்ணை சுத்தப்படுத்த முடியும். ஒரு மண்ணில் உள்ள கெட்டதையும் சரி, அதில் உள்ள தன்மையும் சரி மாத்தணும் அப்படின்னா அந்த விருட்சத்துக்கு மட்டும்தான் உண்டு. அந்த விஷயத்துல நித்திய கல்யாணி அப்படிங்கிறது மிகவும் உன்னதமான ஒரு விஷயம். உங்களுடைய வீட்டு தோட்டத்திலையும் சரி அல்லது தொட்டிலையும் சரி வளர்த்தும் பொழுது உங்களுடைய மண்ணை மட்டுமல்ல உங்கள் வீட்டில் உள்ள கெட்ட அதிர்வனைகளையும் நீக்கக்கூடிய சக்தி அப்படின்னா இந்த நித்திய கல்யாணிக்கு உண்டு. இதற்கு ருதுவோ வருஷமோ கிடையாது, நித்தமும் பூ பூத்துக்கிட்டே இருக்கும். அது வெயில் காலமாக இருந்தாலும் சரி, மழை காலமாக இருந்தாலும் சரி, எல்லா காலத்திற்கும் ஏற்ற மாதிரி தன்னை உருமாத்தி வளர்த்திக்கிட்டே இருக்கும். இது சுக்கிரனோட அம்சம். குரு அப்படின்னா நம்ம பெரும் பணத்தை சொல்லுவோம். சுக்கிரன் அப்படின்னா நம்ம கையில் புழங்கக்கூடிய பணத்தை சொல்லுவோம். ஒருவருடைய வீட்டில் பணம் தங்குவதற்கும் கையில் வந்து செல்வதற்கும் இந்த சுக்கிரன்கிற காரகத்துவம் நித்திய கல்யாணி அப்படிங்கிறது இந்த விருட்சம் வீட்டுல தாராளமா வளர்த்திட்டு வரலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா ரோஜா செடி. இது வீட்டுல வளர்றது அப்படிங்கிறது மிகவும் உன்னதமான ஒண்ணு. ஏன் அப்படின்னா ஒருவருடைய ஜாதகத்தில் ஜாதகரையும் அவருடைய ஏழாம் பாதையும் இணைக்கணும் அப்படின்னா காமனாவே கலத்திரஸ்தானத்தைன்னு சொல்லும் போது ஆணை செவ்வாயும் பெண்ணை சுக்கிரன் சொல்லுவோம். அந்த ஒரே தன்மையா கொண்டிருக்க செடி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த விருட்சத்துல ரோஜா செடியை மட்டும்தான் சொல்லுவோம். செடி பாத்தீங்கன்னா ஃபுல்லா முள்ளா இருக்கும், அவ்வளவு சீக்கிரம் நம்ம அதை பறிக்க முடியாது. இது செவ்வாயின் காரகத்துவத்தை கொண்டதா இருக்கும். அதுல பூக்கக்கூடிய பூ அப்படிங்கிறது சுக்கிரன் காரகத்துவமாக கொண்டிருக்கும். இது ரெண்டையும் கொண்டது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த ரோஜா செடியில மட்டும்தான் இருக்கும். இது ஏன் வீட்டுல வளர்த்தணும் அப்படின்னா, ஒருவருக்கு திருமணம் தடை அல்லது ஒருவருக்கு திருமணம் தள்ளி போவது அப்படிங்கும்போது குறைந்தபட்சம் அவர்கள் தங்களுடைய வீட்டில் வடமேற்கு பகுதியில் 3 தொட்டிகளிலாவது ரோஜா செடியை வளர்த்தி வர வேண்டும். இது திருமண தாமதம் அல்லது தடையாக இருக்கிறீங்க, வீட்டில் வாழ்வில் பரிகாரமா எடுத்துக்கலாம். இதே புதிதாக திருமணமான தம்பதியருக்குள் அந்யோன்யம், அவர்களுக்குள் ஒரு புரிதல் இதெல்லாம் வரணும் அப்படின்னா அதே ரோஜா செடியோட தொட்டா சினிங்கை சேர்த்து வளர்த்து வரும்போது அவர்களுக்கு அடுத்த கட்ட நிகழ்வினை கொடுக்கும். குழந்தை பேரு, சம்பத்து அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொடுத்துரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா வீட்டுல என்ன வேற என்ன வளர்க்கலாம் அப்படின்னா கொடி மாதிரி படராத எல்லா பூக்கள் வகையும் வளர்த்தலாம். அந்த விஷயத்துல சம்மங்கி வளர்த்தலாம், செவ்வந்தி வளர்த்தலாம். இந்த மாதிரி செடிகள் எல்லாமே ஒரு வீட்டில் பூ பூத்து அதை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் பயன்படுத்திட்டு வர உங்கள் வீட்டில் தெய்வ அனுகூலமும் சரி, உங்களுடைய வைக்கக்கூடிய பக்தி கோரிக்கைக்கும் மிகவும் ஏற்றதா இருக்கும். சரி, இதெல்லாம் டிஃபால்ட்டா வளர்த்தலாம். இதெல்லாம் வீட்டுல கீழே நிலத்திலையும் வளர்த்தலாம், அல்லது ஒரு தொட்டியா வச்சு வளர்த்தலாம். எங்க வளர்த்தணும் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு வீட்டுல எக்காரணத்தை கொண்டும் வடக்கு மைய பகுதியிலிருந்து கிழக்கு மைய பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல, வடக்குல இருந்து வடகிழக்கு, அதே வடகிழக்குல இருந்து கிழக்கு, இந்த பகுதி அப்படிங்கிறது ஒரு வீட்டுல எக்காரணத்தை கொண்டும் அடைபடக்கூடாது. அந்த இடத்தில் ஒரு புல்லு பூண்டு கூட வளரக்கூடாது. ஒரு சின்ன பாட்டு, ஒரு சின்ன வச்சு ஒரு டேபிள் ரோஸ் வைக்கிறீங்கன்னா கூட அந்த இடத்தில் வளரக்கூடாது. சரிங்களா? அது ஒரு வீட்டினுடைய குரு தத்துவத்தை குறிக்கும், ஒரு வீட்டினுடைய குழந்தை பேர்களை குறிக்கும், ஒரு வீட்டின் செல்வங்களை குறிக்கும், இந்த பிரபஞ்ச ஆற்றல் ஈர்ப்பனை குறிக்கக்கூடிய விஷயம். அப்போ இந்த விருட்சத்துக்கு இவ்வளவு விஷயம் இருக்கானா? கண்டிப்பா இருக்கு. உங்களுடைய வீட்டுல இந்த பகுதி தள்ளி உங்க வீட்டு காம்பவுண்டுக்குள்ள வளர்த்துறீங்க அப்படின்னா இந்த விருட்சங்கள் காம்பவுண்ட் உயரத்தை தாண்டாத அளவுக்கு, அதாவது ஹைட் வளரக்கூடாது. அப்ப எங்கெங்க வளர்த்தணும் அப்படின்னா தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு இந்த பகுதியில வளர்த்தும் போது இந்த விருட்சங்களுடைய வேலை கண்டிப்பா செய்யும். சரிங்களா? அடுத்ததா பாத்தீங்கன்னா வீட்டுல வளர்த்தக்கூடாத விருட்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் தரமா சொல்லக்கூடியது முருங்கை.
முருங்கைனாவே வெறுங்கை வச்சுட்டு போவோம் அப்படிங்கிற பழமொழியில இருக்கு. ஆனால் இந்த முருங்கை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தனித்து வாழும் பெண்களை சொல்லக்கூடிய விஷயத்தை கொடுத்துரும். ஒரு வீட்டுல முருங்கை வளர்ந்தது அப்படின்னா அந்த வீட்டில் பெண்கள் தனித்து வாழும் நிலைமையை ஏற்படுத்துகிறது. சரிங்களா? இது முழுக்க முழுக்க சந்திரன் காரகத்துவம். எந்த ஒரு பால் வடியும் மரமாக இருந்தாலும் சரி, அதை வீட்டுக்குள் எக்காரணத்தை கொண்டும் வளர்த்தவே கூடாது. ரைட்டுங்களா? சில பேர் வளர்த்துறாங்க, பரணி நட்சத்திரத்திற்கு தாரை அப்படின்னு சொல்லிட்டு நெல்லிக்கனி எல்லாம் சொல்லி வீட்டுல வளர்த்துறாங்க. அந்த ஆண்டாள் எப்படி எப்படி இருக்காங்கன்னு தெரியும் இல்லையா? கணவர் மனைவியை பிரிந்து மலை மேல ஒருத்தரும் அடிவாரத்துல ஒருத்தருமா இருக்கிறாங்க. அப்படி ஒரு குடும்பத்துக்குள்ள வளரக்கூடாது, வந்துடக்கூடாது. வீட்டில் வந்த பெண்களும் சரி, வாழ போன பெண்களும் சரி, தனித்து விடப்படுவார்கள். அதனால பால்வடியும் மரங்கள்லாம் கண்டிப்பா வளரவே கூடாது. அந்த விஷயத்துல முதல்ல வர்றது முருங்கை, நெல்லி மரம், இதெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கவே கூடாது. அதே போல இந்த பாதாம் மரம், அது என்ன விஷயம் அப்படின்னா, அந்த பாதாம் வளரக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா அந்த மரம் இறந்ததுக்கு பிற்பாடு குறைஞ்சபட்சம் அந்த மண்ணு தன் உயிர்ப்பிக்கும் சக்தி வரணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 4-5 வருடம் ஆகும். இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுருவோமா மண்ணில் இருக்கிற சக்தியை. அதனால கண்டிப்பா பாதாம்ங்கிறது வளரக்கூடாது. ஏன் வளரக்கூடாது அப்படின்னு செக் பண்ற போது நம்ம ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கும்போது இந்த பாதாம் வளர்ந்த இடத்தில் ஆண் வாரிசுகள் சிறப்பாக இல்லை. நிரந்தர மதுவிற்கோ மாதுவிற்கோ அல்லது ஏதோ ஒரு சூதிற்கோ தன் நிலையை மாறி போறதற்கு இந்த பாதாம் அப்படிங்கிற மரம் அந்த இடத்துல ரொம்பவும் செயலாற்றுது. அதனால எக்காரணத்தை கொண்டும் வீட்டுல இந்த பாதாம் மரம் இருக்கக்கூடாது. அதே போல வாழை மரம் அந்த வீட்டுல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டின் ஆண்கள் வாரிசுகள் இருப்பதே இல்லை. வீட்டுக்குள்ள வளர்த்தும் போது ஒண்ணு அவங்களோட கிரக நிலைகள் கோச்சாரம் நல்லா இருந்ததுன்னா வீட்டை விட்டு வெளியில போயிடுறாங்க. இல்லை அப்படின்னா நோய்வாய்ப்படுறாங்க. முக்கியமாக பால்வினை நோய்களுக்கு ஆளாகிறாங்க. ஏன் அப்படின்னா வாழை அப்படிங்கிறது தன்னுடைய உயிரை கொடுத்தாதான் அதிலிருந்து அடுத்து குருத்தே வரும். ஒன்றை இழக்க வச்சாதான் இன்னொன்னு கொடுக்கும். இந்த காரகத்துவம் இருக்கு அப்படின்னா மேக்சிமம் அந்த வீட்டுல பெரியவங்க அப்படிங்கிறது காரகத்துவமும் அடிபட்டு போயிடும். மெயினா இந்த செவ்வாழை வீட்டுல வளர்த்திட்டு இருக்கிறவங்க வீட்டுல எல்லாம் பார்த்தால் ஆண்கள் பெரிதும் பாதிப்படைகிறாங்க. கேள்வி வரும், செவ்வாழை நல்லதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு. நல்லது, கடையில தோட்டத்துல வளர்ந்ததுன்னா நல்லது, கடையில வாங்கி சாப்பிட்டா நல்லது. வீட்டுல வளர்த்துறது சிறப்பை தராது.
அதே போல கருவேப்பிலை, இதுவும் பாத்தீங்க அப்படின்னா மிகவும் உன்னதமான அம்மனின் கண்ணில் இருந்து முளைத்த, கண்ணீர் துளியில் இருந்து முளைத்த செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருவேப்பிலையும் சரி துளசியும் சரி ரொம்ப சென்சிட்டிவ் சார், அவ்வளவு சீக்கிரம்லாம் வளராது. அப்படி வளருது அப்படின்னா அந்த வீட்டில் பெண்கள் கண்ணீர் வடிக்க போறாங்கன்னு அர்த்தம். சீக்கிரப்பட்டு போயிடும். பெண்கள் அந்த டைமிங் எப்ப பக்கத்துல போனாங்களே செடி கருகுது அப்படின்னா துளசியும் கருவேப்பிலையும் தான் கருகும். அவ்வளோ காஸ்மிக் எனர்ஜிஸ் கொண்டது. ஆனால் அதை வீட்டுக்குள் வளர்த்தக்கூடாது. வீட்டுக்கு வெளியே உங்க அதை வளர்த்தலாம். கருவேப்பிலை வளருது அப்படின்னா அந்த வீட்டின் பெண்களுக்கு பாதிப்பை தரும். ஏன் இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா ஒருவருடைய ஜாதகமோ சொல்லியே தெரிய வேண்டாம். ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகள் அவங்க வீட்டின் நிலையை சொல், அந்த அளவுக்கு விஷயம் இருக்குல்ல. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த குரோட்டன்ஸ் வகை, இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம தட்ப வெப்பத்திற்கு சம்பந்தமே இல்லாத ஒரு வகைகள். மேக்சிமம் எல்லாம் இம்போர்ட்டட் தான். அது மனிதனை போலவே பிராண சக்தியை உள்ளிழுத்து மனிதன் வெளியிடுவது போலவே கார்பன் மோனாக்சைடை வெளியிடக்கூடியது. இந்த குரோட்டன்ஸ் வகைகள் அலங்காரத்துக்கு வீட்டுல ஃபுல்லா வளர்த்துறாங்க பாத்தீங்களா, இது எல்லாமே ராகு கேதுவின் அம்சம். அதை எக்காரணத்தை கொண்டு மறையக்கூடாது. மேக்சிமம் சாஸ்திரமாகவும் நம்ம ஒரு விசிட் பண்றோம் அப்படின்னா அந்த வீட்டுல பார்த்தோம்னா இந்த மணி பிளான்ட்னு சொல்லிட்டு வாசல்ல அப்படியே தோரணம் கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அந்த வீட்டுல பார்த்தா ஆண்கள் இருப்பதில்லை. ஏன் அப்படின்னா மணி பிளான்ட் அப்படிங்கிறது பாம்புவை ரெண்டாக பிரித்தால் கேதுவின் காரகத்துவமாக வரும். அது சும்மா இத்தனோண்டு கட் பண்ணி நட்டீங்கனாலும் வளர்ந்துடும். அது வளர வளர அந்த வீட்டின் ஆண்கள் அங்கே இருப்பதில்லை. ஒன்று உயிர் காரகத்துவமாகவோ அல்லது உடல் காரகத்துவமோ இல்லாம போயிடுறாங்க. ஒண்ணு வெளிநாடு, வெளி மாநிலம், இந்த மாதிரி வேலை தொழில் நிமித்தமா போயிடுறாங்க. இல்லை அப்படின்னா ஆளே இல்லாம போயிடுறாங்க. ஏன் அப்படின்னா இந்த வாஸ்து சாஸ்திரத்தில் கொடுத்திருக்கிறதுலயே நவ கிரகத்தில் ஒதுக்கப்படாத ஒரு கிரகம், வீட்டுக்குள்ள சேர்த்தாத ஒரு கிரகம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த கேதுதான். இப்போ வீட்டுக்குள் எந்த வகையான கொடிகளோ, மணி பிளான்டா இருந்தாலும் சரி, வெத்தலை கொடியாக இருந்தாலும் சரி, அல்லது மல்லிப்பூ கொடியாக இருந்தாலும் சரி, இன்னும் ஜாதி மல்லி நிறைய இருக்கு. கொடி வகை அப்படிங்கிறது வீட்டுல எந்த காரணத்தில் கொண்டும் ஆகாது. வளர்ந்தால் அந்த வீட்டிற்கு முடக்கு தரும். பாம்போட வால் அப்படிங்கிறது தன்னுடைய இரையை வாளால் தான் சுத்தி அதுக்கப்புறம் தான் சாப்பிடும். அது போல ஒரு வீட்டுல ஒரு விஷயம் முடக்கிருக்கு, பொருளாதாரமாகவோ அல்லது உயிர் காரகத்துவமாகவோ அல்லது நோய்வாய்ப்பட்டோ இந்த விஷயம்லாம் கொடுக்கு அப்படின்னா அந்த வீட்டுல பாருங்க கம்பல்சரி கேதுவின் ஆதிக்கம் இருக்கும். சரிங்களா?
அதனால அந்த விஷயமும் வரக்கூடாது. முக்கியமா இந்த மணி பிளான்ட்டை தயவு செய்து வீட்டில இருந்து வளர்த்திட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அகற்றிருங்க. அதே போல வெத்தலை கொடி இதுவும் ஆகாது. அது என்னதான் லட்சுமியின் காரத்துவம், அந்த வெத்தலையில 11 தேவியர்கள் வசிச்சாலும் அந்த வெற்றிலை அப்படிங்கிறதும் கொடி வகை தான். இந்த மணி பண்ணுதோ அதே தான் பண்ணும். அப்போ உங்க வீடு வாழ்வியல் இந்த வசிப்பிடத்துல இந்த விருட்சங்கள் எல்லாம் கண்டிப்பா சேர்த்தவே கூடாது. சரி, இது மட்டும்தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய இருக்கு. எந்த காரணத்தை கொண்டும் எந்த ஒரு விருட்சங்களும் உங்க வீட்டின் காம்பவுண்ட் சுவர்களில் படரவே கூடாது. மாடி தோட்டம் அப்படிங்கிற பேர்ல இன்னைக்கு பாவக்காய் கொடி, பீக்கிங்கா, சொரக்கான்னு சொல்லிட்டு எல்லாம் கொடி ஏத்துறாங்க. ஏத்தி என்ன பண்றாங்க அப்படின்னா காம்பவுண்ட் மேல படர விடுறாங்க. என்ன ஆகுது அப்படின்னா வாஸ்து சாஸ்திரத்தில் வீட்டின் சுவரை தாய் சுவரனும் வீட்டை சுற்றி பாதுகாப்பு இருக்கக்கூடிய சுவரை தந்தை சுவர்னு சொல்லுவாங்க. வீட்டை நிர்வகிக்கவர் தாய், வீட்டிற்கு தேவையான பொருளாதாரம் மற்றும் தேவைகளுக்கு வெளியே போய் பொருளீட்டி கொண்டாடுறவர் தந்தை. இதன்படித்தான் வீட்டுக்கு தாய் சுவர் தந்தை சுவர்னு சொல்லுவாங்க. அந்த காம்பவுண்ட்ல கொடிகளோ இல்ல விருட்சங்களோ ஆண்கள் பாதிக்கப்படுறாங்க, உடல் ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ தனிச்சு போயிடுறாங்க. அதனால வீட்டில் எக்காரணத்தை கொண்டும் விருட்சங்கள் காம்பவுண்டில் வளரக்கூடாது. அதே போல் நிலத்திலும் படரக்கூடாது, அதுவும் மிகவும் முக்கியம். சரிங்களா? அதே போல் இந்த விருட்சத்தை சொன்னது போல் வீட்டுல செல்வம் தங்கணும், எப்ப பார்த்தாலும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் எங்கேயே போகுதுன்னே தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிற விஷயத்த பார்த்தோம் அப்படின்னா அவங்க வீட்டுல முதல்ல உணவிற்கோ பெண்களுக்கோ முன்னுரிமை கொடுக்காத பொழுது அந்த வீட்டில் தரித்திரம் தாண்டவம் ஆடும். ஏன் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தில் 4 கூடிய சுகவாசி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் தனக்கு 11ஆம் பாவம், காலபுருஷனுக்கு 2ன்னு சொல்லக்கூடிய வருமானம் தரக்கூடிய இடத்தில் தான் உச்சம் அடைகிறாரு. எங்க எப்படி உச்சம் அடையாருன்னா தான் தன்னுடைய சுயர் நட்சத்திரத்துல தான் உச்சம் அடைகிறாரு. அந்த சந்திரன் யாரு காரகத்துவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உணவிற்கு காரகத்துவம். நாம சாப்பிடக்கூடிய எல்லா உணவுக்கும் அவர்தான் காரகத்துவம். ஒரு வீட்டினுடைய பொருளாதார நிலை முதல்ல ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி தெரியும். உங்க சொந்த பந்தங்கள்லாம் வந்தது அப்படின்னா வீட்டுக்குள்ள உள்ள நுழைஞ்சினுமே சமையக்கட்டுக்குள்ள போவாங்க லேடிஸ்லாம். அவங்க வீட்டினுடைய சமையலறை இருப்பை வைத்து அந்த வீட்டினுடைய பொருளாதார நிலையை சொல்லாமலே தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பணம் இருந்தால்தான் வருட ஜாமானம், மாத ஜாமானம் இந்த மாதிரிலாம் வச்சிருப்பாங்க.
யாருக்கெல்லாம் வீட்டுல பண பற்றாக்குறை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த உணவுப் பொருட்கள் குறைஞ்சபட்சம் ஒருவருடைய வீட்டில் 3 மாதம் அளவிற்குனாவது தங்கு தடை இல்லாத அளவிற்கு யார் வீட்டில் உணவுப் பொருட்கள் இருக்கோ அவர்கள் வீட்டில் லட்சுமி கண்டிப்பாக வாசம் செய்வார்கள். நாம பூஜை புனஸ்காரம் அல்லது வாசனை இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா இந்த விஷயத்துல கோட்டை விட்டுறாங்க. இந்த டெய்லி கடைக்கு போய் 50 கிராம் 100 கிராம் வாங்குற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைகளை கொடுக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு சிப்பமாவது அரிசி வீட்டுல இல்லைங்காம இருந்துட்டு இருக்கணும். இல்ல வருடத்திற்கு ஒரு 4 மூட்டை 5 மூட்டை எடுத்து போறதுனாலும் சிறப்பு. அதே போல் எந்த ஒரு மல்லிகை பொருட்கள்னாலும் கிலோ கணக்கில் வாங்க பழகுங்க. அது நீங்க கம்மி விலைக்குன்னு கிடைச்சாலும் சரி, இல்ல சூப்பர் மார்க்கெட்டு அல்லது சந்தையில வாங்கினாலும் சரி, கிலோ கணக்கில் வாங்கி சேமிக்க பழகுங்கள். அப்பதான் உங்களுடைய 11ஆம் பாவம் அப்படிங்கிற லாபஸ்தானம் உயரும். சரிங்களா? வீட்டுல விருட்சங்களை இல்லது வசிப்படுத்த இந்த அளவுக்கு பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவுக்கு போதுமான விஷயமா இருக்கும். யாருக்காவது சொந்த கேள்விகள் ஏதாவது இருக்கா வாஸ்து சாஸ்திரத்தில்? தாராளமா கேட்கலாம். சொல்லுங்க ஐயா.
மாடி வீட்டு தோட்டத்துக்கும் வாஸ்துக்கு ஏதாவது?
கண்டிப்பா இருக்குங்க ஐயா.
இந்த வெத்தலை கொடி வெளியே வளர்க்கலாம்.
ஐயா
காம்பவுண்ட் வெத்தலை கொடி இந்த கொடியெல்லாம் இருக்கு, அது வந்து வீட்டுக்கு வெளியே வளர்க்கலாம்.
ஆமா, அந்த அளவுக்கு வளர்த்துற அளவுக்கு உங்களுக்கு இடம் இருக்கா இன்றைய சூழ்நிலையில்? ஏன்னா இன்னைக்கெல்லாம் 1200 சதுரடி ஒரு பிளாட் ஊருக்குள்ள நகரத்துக்குள்ள வாங்கி வளர்ற வீடு கட்டுறதே பெரிய விஷயம். வீட்டுக்கு இப்ப நீங்க சொல்ற மாதிரி தோட்டமா இருக்கிறீங்க, உங்களுக்கு நல்ல பெரிய இடம் இருக்கு அப்படின்னா உங்க வீட்டிற்கும் உங்க காம்பவுண்டுக்கும் வெளியே போயிடணும். அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, காம்பவுண்டுக்கு வெளியில இருந்தாலும் வடக்கு மைய பகுதியிலிருந்து கிழக்கு மைய பகுதிக்குள் எந்த ஒரு விருட்சமும் இருக்கக்கூடாது. சின்ன புல் பூண்டு இருந்தாலும் அது இந்த பிரபஞ்ச ஆற்றலுக்கு, இந்த பூமி எப்படி 23.5 டிகிரி சாய்ந்திருக்கோ அதற்கு நேர் எதிராக வினையாற்ற ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன ஆகும்னா நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது தடை பண்றதுல இந்த விஷயம்ல இருக்கும். இது மட்டும் இல்ல, உங்க வீட்டினுடைய வடக்கு மைய பகுதியிலிருந்து கிழக்கு மைய பகுதிக்குள் வீட்டுக்கு வெளியே போஸ்ட் கம்பமோ இபி கம்பமோ அல்லது எலக்ட்ரிக்கல் கம்பமோ இந்த மாதிரி இருந்தாலும் அந்த வீட்டுக்குள் தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஸோ இப்போ சொல்றீங்க ஈபி கம்பம் அதெல்லாம் தடை கொடுக்குறீங்க. இப்போ நம்மளுடைய எல்லை இதுதான், எல்லைக்கு வெளியே இருக்கு, அது வீட்டுக்கு முன்னாடி இருக்கு.
அப்பயும் உங்களுக்கு அந்த பாதிப்பை கொடுக்கும்.
அது வந்து அது ஒன்றும் செய்ய முடியாது.
இருக்கு, ஆப்ஷன் இருக்கு. இபி போஸ்ட்ல போய் என் வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி இடைஞ்சலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு அந்த ஃபார்ம் எழுதி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா 15,000 ரூபாய் ஒரு கம்பத்தை மாற்றி போட்டு தரக்கூடிய இபியோட வேலை. அவங்களோட டைமிங் அழகா ஒதுக்கி உங்களுக்கு அந்த வேலையை செய்து கொடுப்பாங்க சார். நம்ம சாஸ்திரம் வாஸ்து சாஸ்திரம் பார்க்க போகும்போது யார் வீட்டில எல்லாம் வடகிழக்கு பகுதி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கோ சொல்லிட்டு வரோம், அவங்களும் மாத்தி போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு.
அப்படி அவங்கள்ட்ட சொன்னா நீங்க இடம் நாங்க அதை எடுத்து வேற இடத்துல வைக்கிறோம்.
உங்க வீட்டுனுடைய வடமேற்குல போட சொல்லுங்க. வடகிழக்குல இருக்கிற கம்பத்தை உங்க வீட்டினுடைய வடமேற்கு இன்னொரு 10 அடி 5 அடி தள்ளா உங்களோட வீட்டு வடமேற்கு வந்துருமா?
அப்படி போட முடியாது.
யார் சொன்னாங்க போட முடியாது?
லைன் லைன் தான்.
ஆமா சார், இப்ப வடக்கில் இருக்குதுங்கிறீங்களா கிழக்கில் இருக்குதுங்கிறீங்களா?
வடக்கு இருக்கு, வடக்கு
வடக்கில் இருக்கு. உங்க வீடு வடக்கு பார்த்த மாதிரியே இருக்குதுல்ல?
வீடு கிழக்கு பார்த்த மாதிரி, அந்த கம்பம் வந்து வடகிழக்குல இருக்கு,
வீடு கிழக்கு பார்த்த மாதிரி. அப்ப அந்த கம்பம் நேரா தானே போகும். ஆமா சார், வடகிழக்குல வடக்கு சைடுல இருக்கா கிழக்குல இருக்கா?
வடகிழக்குல இருக்கு.
வடகிழக்குல வடக்கு பகுதியில இருக்கா கிழக்கு பகுதியில இருக்கான்னு கேக்குறேன்.
அதாவது அது ரெண்டையும் சேர்த்து.
எந்த பக்கம் இருந்தாலும் அந்த போஸ்டுங்கிறது நேரா தானே சார் போகும் ஒயரு.
ஆமா,
அந்த ஒயரை இங்க போட்டுக்கிற கம்பத்தை அதே நேருக்கு பின்னாடி ஏன் தள்ளி போட முடியாதுங்கிற.
லைன் கம்பம் இருக்குல்ல, அங்க லைனா இருக்கு. அதை எப்படி நீங்க மாற்றி போட முடியும்? போகுமா?
இருக்கு சார், ஆப்ஷன்லாம் இருக்கு. அது இபில சொல்லுங்க, மாத்தி கொடுப்பாங்க. உங்களுக்கு ஆண் வாரிசு இருக்கா?
இல்ல சார்,
ஆண் வாரிசு
என் பையன் இருக்கான்,
எங்க இருக்காரு?
சுத்தம்
உங்க கூட இல்ல, நீங்க இருக்கிற வீட்டுல இல்ல. நல்லா இருக்கு ஜாதகம் டைம் அப்படின்னா அந்த இடத்துல இருக்க விடாது. ஏன்னா வடகிழக்கு அப்படிங்கிறது நவகிரகத்தில் குரு இருக்கிறார், பஞ்சபூதத்தில் சந்திரன் இருக்கார், திக்கு தேவதையில் ஈஸ்வரன் இருக்கார். ஒரு வீட்டினுடைய ஆண் வாரிசு இல்லது தலைமகன் இவர்களை குறிக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறது வடகிழக்கு. அவர்களுக்கு நேரம் நல்லா இருக்கு அப்படின்னா அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்திடும், இல்ல அப்படின்னா பிணியை கொடுத்துரும்.
அந்த இடம் வந்து எங்க இடத்துக்குள்ள அந்த கம்பம் இல்லை, சரியா?
அப்புறம் ஏன் இவ்வளவு ஃபீல் பண்றீங்க?
ஆஹா, வீட்டுக்கு முன்னாடி இருக்கு. ஆனா
எவ்வளவு தூரம் தள்ளி இருக்கு?
நீங்க அவ்வளவு தூரத்துல தள்ளி இருக்கு.
எங்க இருந்து
இந்த இடத்துல நீங்க இருக்கீங்க, உங்க ஐயா உட்காந்துருக்கிற அளவுக்கு தள்ளி இருக்கு.
கிட்டத்தட்ட 8 அடிக்கு சொல்றீங்க. அது உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிக்காது. உங்களுடைய அத்துக்குள்ள வரல இல்ல, அப்ப விட்டுருங்க, கவலைப்படாதீங்க
வரல. சரி, அப்பா நீங்க திராட்சை கொடி வெத்தலை கொடி இருக்கக்கூடாது, அந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடாது.
சார். கண்டிப்பா கொடிங்கிறது வீட்டுல இருக்கக்கூடாது, காம்பவுண்ட்லயும் இருக்கக்கூடாது.
இன்னொரு இடம் இருக்கு, அந்த இடத்துல நம்ம வைக்கலாமா? அது எங்க இடம் தான்?
வீட்டை விட்டு தனியா இருக்குன்னா வச்சுக்கோங்க, ரைட்டுங்களா? வீட்டுக்குள்ளேயும் காம்பவுண்டுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய இடத்துக்குள்ள கொடி ஐட்டம் வரக்கூடாது சார். உங்க வீடு இருக்குது, வீட்டை சுத்தி ஒரு காம்பவுண்டுன்னு போட்டு வச்சிருப்பீங்களா?
காம்பவுண்ட் சும்மா
அது தவறு. காம்பவுண்ட் இல்லை அப்படின்னாலே அந்த இடத்தில் அந்த வீட்டினுடைய தலைமகன் பாதிப்பில் இருக்காருன்னு அர்த்தம்
வில்லேஜ் உள்ள யாரு சார் காம்பவுண்ட் கட்டுறாங்க?
சார். அத்துனாது போடணும் சார், ஒரு 4 கல்லனாவது நட்டு வேலி போடணும் சார். உங்க அத்துங்கிறது சரி ரைட்டு. இப்ப பக்கத்துக்கு இடத்துக்கார உங்க இடத்தையும் சேர்த்து கட்டிட்டான், காம்பவுண்ட் வில்லேஜுக்குள்ள யார் சார் போடுவான்னு சொல்லிட்டு விட்டுருவீங்களா?
அதுக்கு முட்டு முட்டு இருக்குது, முட்டு கால்கள் படி கட்டுவாங்க.
சரி சார், ஓகே. இல்ல இது ஆர்குமெண்ட் மாதிரி போயிடும். சந்தேகங்கள் கேளுங்க, நான் சொல்றேன். வளர்த்தலாம் வளர்த்தக்கூடாது, இல்ல உங்க வீட்டுக்கு உண்டான பிரச்சனைகள் ஏதாவதுன்னா சொல்லுங்க, சொல்றேன். காம்பவுண்ட் கம்பல்சரி இருக்கணும் சார். ஒரு வீட்டுக்கு தாய் சுவர் எவ்வளவு முக்கியமோ அதே போல் தந்தை சுவருங்கிறது முக்கியம்.
டவுனுக்குள்ள தான் சார் காம்பவுண்ட் எல்லாம். அங்க காட்டுக்குள்ள எல்லாம் எந்த காம்பவுண்டு சார் கட்டுறாங்க?
போடணும் சார்.
அது முட்டு தான் போட்டு கொடுப்பாங்க. தாசில்தார் கலெக்டர் வந்தாங்கன்னா முட்டு போட்டு நாலு பக்கம் நாலு முட்டு போட்டு காம்பவுண்ட் அவ்வளவுதான்.
நான் உங்க தோட்டத்துக்கே போட சொல்லல, உங்க வீட்டை சுத்தி காம்பவுண்ட் போடணுங்கிற.
அதான் சொல்றேன். அதாவது கிராமத்துல வந்து எந்த வீட்டுக்கு காம்பவுண்ட் போட்டுருக்காங்க?
ஐயா உட்காருங்க ஐயா.
அது உங்க பிரச்சனை சார். வாஸ்து சாஸ்திரத்தில் ஒவ்வொரு வீட்டுக்கும் காம்பவுண்ட் தனிப்பட்ட முறையில் கண்டிப்பா இருக்கணும்.
வாஸ்துங்கிறீங்க, காம்பவுண்டுங்கிறீங்க. காம்பவுண்டு நான் சொல்றேன், காட்டுக்குள்ள வந்து எந்த காம்பவுண்ட் போட முடியும்?
அது உங்க, நான் சொல்லிட்டேன்ல சார், இப்ப காட்டுக்குள்ள யாரும் இல்ல, நான் வெறுமோளோட சுத்தினாலும் யாரும் கேட்க முடியாது, சரிங்களா? கோமங்கடி சுத்தினாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. இப்ப அதே மாதிரி நீங்க இங்க வந்துருவீங்களா? இடம் பொருள்னு மாறுது இல்லையா? அது மாதிரி உங்க இடம் உங்க அத்தை அப்படின்னா அந்த விஷயம் மாறும். இல்ல அப்படின்னா அதற்குண்டான பாதிப்புகளை நம்ம சந்திப்போம், சரிங்களா? இல்ல உங்களுக்கு ஏத்துக்கிறதுக்கு மனம் இல்ல, வாங்கிக்கலாம் விடுங்க, மறுபடியும் பேசிக்கலாம். சார் மாடி தோட்டம் கேட்டீங்க இல்லைங்களா? மாடி தோட்டம் போட்டு எவ்வளவு சார் காய்கள் அறுவடை பண்ணுவீங்க?
காய்கறி விட
வீட்டுக்கு தேவையானது பண்ணுவீங்க. மாசத்துக்கு ஒரு 300ல இருந்து 1000 ரூபாய்க்குள்ள பண்ணுவீங்களா? அந்த 1000 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய காய்கறிகளை கொடியா போட்டோ, ஏன்னா மேக்சிமம் தமிழ் காய்கள் அப்படின்னா கொடி வகைகள் தான் ஜாஸ்தி. படல் கட்டி நாலா பக்கம் கம்பூனி படல் கட்டி எந்த ஒரு இடத்திலும் ஏறாம கயிறு கட்டி ஏறதுன்னா ஓகே. நிலத்தில் படர்ந்துச்சு அப்படின்னா அது பிரச்சனையை கொடுக்குது சார். அந்த வீடு பேங்க் லோன்ஸ் இருந்ததுன்னா கட்ட முடியாம போகுது. இல்லை அப்படின்னா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ். ஏன் அப்படின்னா இந்த கேது எதுல ஆதிக்கம் செலுத்துறாங்களோ அந்த விஷயத்தை கொடுத்துறாங்க. அப்போ நில பகுதி தான் அப்படிங்கிறது கிரவுண்ட் பேஸ் சொல்லும். அப்ப அதற்கு உண்டான பாதிப்பை கொடுத்துறாங்க. அதனால மேக்சிமம் அந்த மாதிரி வளராததை தவிர்த்துக்கிறது நல்லது சார். சரிங்களா? நன்றி சார், நன்றி. வேற சார் சொல்லுங்க.
காம்பவுண்டுக்கு வெளியில வாழை, அந்த சோத்து கத்தாழை, நித்திய கல்யாணி காம்பவுண்டுக்கு வெளியில வரலாம்.
தாராளமா வளர்த்துங்க. சோற்று கற்றாழை, நித்திய கல்யாணி, செம்பருத்தி, ரோஜா செடி, தொட்டாச்சினிங்கி இதெல்லாம் தொட்டிகளாகவும் இல்ல உங்கள் வீட்டின் உள்புறத்திலும் காம்பவுண்டுக்குள்ளேயும் தாராளமா வளர்த்தலாம். அது எந்த விதத்திலும் பிரச்சனையே கிடையாது. எக்காரணத்தை கொண்டு தென்னை மரத்தை, வாழை மரம், இந்த மாதிரி மரங்கள் எல்லாத்தையும் வீட்டுக்கு வெளியே தெற்கு மேற்கு தென்மேற்கு பகுதிகளில் வளர்த்துறது சிறப்பை தரும். நன்றிங்களா? நன்றி சார். வாய்ப்பினை வழங்கிய ராஜா சங்கர் ஐயா அவர்களுக்கும் ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை நிறுவன குழு மற்றும் அனைவருக்கும் நன்றி.
ஐயா பார்த்தீங்கன்னா விருட்சத்தை பற்றி மிகவும் அற்புதமாக வீட்டில் ஒரு எது வளர்க்கலாம் வளர்க்கக்கூடாது என்பதை சொன்னாங்க. எப்படி இருந்தது அப்படின்னு உங்க கரகோஷத்தோட சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஐயா அவர்களுக்கு பிரகாஷ் ஐயா மரியாதை செய்யப்படுகிறது.